Good evening to all. இப்போது இந்த கிளாஸில் கிளாஸிஃபிகேஷன் பார்க்க போகிறோம். கிளாஸிஃபிகேஷன் என்னென்னா ஃபிகர்ஸ் இருக்கும், அதை நம்ம டைப்புக்கு ஏற்ற மாதிரி குரூப்பிங் பண்ணணும். இந்தந்த டைப் இந்தந்த இதில் வரணும். இப்போது ஆடு, கோழி, பன்னி அப்படிலாம் இருந்தால் இது விலங்கினத்தில் வரும். பேப்பர், பேனா, பென்சில் இதெல்லாம் படிப்பு கிளாஸில் யூஸ் பண்ணுற மாதிரி. இந்த மாதிரி நம்ம கிளாஸிஃபை பண்ணணும். இது இந்த கேட்டகரியில் இது வரும், இந்த கேட்டகரியில் இந்த இது வரும் அப்படின்னு கிளாஸிஃபை பண்ணுறதுனால இது கிளாஸிஃபிகேஷன் சொல்கிறோம். ஸோ சம்ஸ் போகும்போது உங்களுக்கு கான்செப்ட் கிளியராக புரியும். சம்ஸ் போகும். ஓகே, இப்போ என்னென்னா 9 பிக்சர் இருக்குது. இந்த 9 பிக்சரும் எப்படி குரூப்பிங் பண்ணலாம்? 3 குரூப்பாக பிரிக்க சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொன்றும் என்னென்ன குரூப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ இதெல்லாம் ஒரு குரூப்பாக போடலாம். இது சர்க்கிள் இருக்குது, இதுவும் சர்க்கிளாக இருக்குது, இதுவும் சர்க்கிளாக இருக்குது. அப்போது 1, 4, 7ன்றதை ஒரு குரூப்பாக போடலாம். அடுத்தது இந்த ஷேப் இருக்குது. இப்படி வந்து இப்படி கட் ஆகிற மாதிரி ஒரு ஷேப் இருக்குது. ஸோ 2 அந்த ஷேப்பில் இருக்குது, 5லேயும் அந்த ஷேப் இருக்குது, 8லேயும் அந்த ஷேப் இருக்குது. அப்போது 2, 5, 8ன்றது ஒரு குரூப் போடலாம். இது வந்து பக்கெட் மாதிரி ஓப்பன் ஷேப்பு 3. அதில் அடுத்தது என்ன மிஸ் ஆகுது? இதுவும் அதே பக்கெட் ஷேப்பு தான். 6, 9 பக்கெட்டை கோத்து வச்ச மாதிரி இருக்குது. 3, 6, 9. ஸோ இந்த குரூப்பிங் எதில் இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபிகரில் 1, 4, 7 இருக்குது, 2, 5, 8 இருக்குது, 3, 6, 9 இருக்குது. ஸோ 1 கரெக்டு. செகண்டில் 1, 3, 6ன்னு இருக்குது. ஸோ தப்பு. 1, 2, 4ன்னு இருக்குது, இதுவும் தப்பு. 1, 4, 9ன்னு இருக்குது, இதுவும் தப்பு. ஸோ நமக்கு ஆன்சர் 1க்கு 1. அடுத்து குரூப்பிங் பண்ணோம்னா இப்போ இது அம்ப்ரல்லா ஷேப்பில் இருக்குது. நமக்கு எது பட்டு புரியுதோ அதை குரூப்பிங் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத ஃபினிஷிங்கில் கூட குரூப்பிங் பண்ணலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா 2, 6, 8 ஒரே ஷேப்பாக இருக்குது. 2, ஸோ இங்கே கூட போடலாம். 2, 6, 8, 8 ஒரு ஷேப்பாக இருக்குது. அடுத்தது அம்ப்ரல்லா ஷேப்பு 3, 5, 7க்கு இருக்குது. அதாவது இந்த டாப் இந்த 3க்கு மட்டும்தான் இருக்குது. 3, 5, 7. ஸோ 3, 5, 7. இப்போ 2, 6, 8 எது இதில் இருக்குது? இதில் இருக்குது. இதில் 2 இல்லை, 2 இருக்குது, ஆனால் 6, 8 வேறு மாதிரி இருக்குது. இதில் 2க்கு அப்புறம் 7ன்னு இருக்குது. இதில் 2 இது இல்லை. ஸோ உங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடும். இருந்தாலும் இன்னொரு பேரையும் சேர்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். 3, 5, 7. ஸோ ஆட்டோமேட்டிக்காக மீதி இருக்கிறது ஃபஸ்ட் பேர் கிடைக்கும். 1, 4, 9ன்றது 1, 4, 9 மூணுமே வந்து ஒரு மாதிரி செங்கல் ஷேப்பில் இருக்குது. ஸோ உங்களுக்கு 2ஓட ஆன்சர் 1.
அடுத்து குரூப்பிங் பண்ணுறோம். இதில் என்னென்னா டாப்பில் ஒரு டாட் வச்ச மாதிரி இருக்கிறத ஒரு குரூப்பாக போடலாம். 2 3 8 ஒரு குரூப்பாக போடுறோன்னு வைங்களேன். ஸோ 2 3 8 இதில் இருக்குது, 2 3 8 இதுலேயும் இருக்குது. இதில் 2 3 8 இல்லை, இதில் 2 3 8 இருக்குது. ஸோ அடுத்தது தான் நம்ம பார்த்தாகணும். இது டீ கப் மாதிரி இருக்குது, ஒரு ஹேண்டில் இருக்குது, இதுலேயும் ஒரு ஹேண்டில் இருக்குது, இதுலேயும் ஒரு ஹேண்டில் இருக்குது. அப்போது 5 7 9 இன்னொரு குரூப்பாக போடலாம். 5 7 9 இதில் இருக்குது, இதில் 5 7 9 இல்லை. ஸோ இது கிடையாது. அடுத்து இது ஆல்ரெடி எலிமினேட் பண்ணிட்டோம். திருப்பி இதை செக் பண்ணால் இதில் வந்து 5ன்றதே இல்லை, 6 ரிப்பிட்டேஷனாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆன்சர் வந்து 1. 5 7 9 போட்டால் மீதி இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக இன்னொன்றில். இப்போ பார்த்தா 1 4 6 இது எல்லாத்துக்குமே டாப் வந்து ஒரு மாதிரி இந்த ஷேப்பில் இருக்குது, ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குது. ஸோ 1 4 6ன்றது இன்னொரு பேர். ஸோ 3 ஆன்சர் 1. அடுத்து ஒரு ஃபிகர் மேலே இன்னொரு ஃபிகர் உட்காந்துருக்கு. ஸோ 1 ஒரே மாதிரி இருக்குது, சர்க்கிளுக்கு மேலே இன்னொரு சர்க்கிள் 4 அதே மாதிரி இருக்குது, எக்ஸகனுக்கு மேலே இன்னொரு எக்ஸகன் 6 ஒரே மாதிரி இருக்குது. ஓகே, அடுத்தது இது பூ மாதிரி பிரிஞ்சிருக்கு, 3 7 இதுவும் அதே மாதிரி பிரிஞ்சிருக்கு, இதுவும் அதே மாதிரி பிரிஞ்சிருக்கு, 9. இது ஒரு பேராக போட்டிருக்கலாம். ஸோ இந்த பேரெலாம் எதில் இருக்குன்னு பார்த்தாலே போதும். 1 4 6 இதில் இருக்குது, இதில் இல்லை, இதுலேயும் இல்லை. அடுத்து இது ரெண்டில் 3 7 9 இதில் இருக்குது, இதில் இல்லை. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இது ஆன்சர் இல்லை, 2 தான் நமக்கு ஆன்சர், 3 ஆன்சர் இல்லை. ஸோ 4க்கு ஆன்சர் 2. அடுத்து குரூப்பிங் பண்ணுறோம். எப்படி பண்ணலாம்? ஓகே, 3 6 9 இதெல்லாம் ஃப்ளவர் மாதிரி இருக்குது. த்ரூ 3 6 9 ஒரு குரூப்பாக போடலாம். இந்த பாட்டம் ஸ்டாண்டு 1 4 7க்கு ஈக்குவல் ஒரே மாதிரி இருக்குது. 1 4 7, அதாவது பாட்டம் ஸ்டாண்ட் வந்து ரெக்டாங்கிள் ட்ரையாங்கிள் மாதிரி இருக்குது, முக்கோண வடிவத்தில் இருக்குது கீழே. அதனால் 1 4 7 ஒரே இதுல போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தா இதுக்கு பார்த்தோன்னா இதே மாதிரி பாட்டம் வருது. 1 2 5 6 2 5 8, சாரி 2 5 8 இன்னொரு பேர். ஸோ ஏதாவது ரெண்டு பேரை கம்பேர் பண்ணால் கூட போதுமாக இருக்கும். இப்போ 1 4 7 எது இதில் இருக்குன்னு பாருங்கள். 1 4 7 இது 1ல் தான் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக இதுதான் நமக்கு கரெக்ட் ஆன்சர், இது எதுவுமே கரெக்டாக இருக்காது. 1 4 7 பதில் 7 4 1 கூட இருக்கலாம். ஸோ அதையும் செக் பண்ணிடணும். 1 4 5ன்னு இருக்குது, அதனால இது தப்பு. 1 7 9 இது தப்பு. 1 6 6 9 அதுவும் தப்பு. ஓகே, ஸோ உங்களுக்கு ஆன்சர் 5க்கு ஆன்சர் 1.
அடுத்து கோன் ஷேப்பு பார்க்கணும். இதில் என்னென்னா ஒரு சர்க்கிள் இருக்குது, ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. இதுலேயும் ஒரு சர்க்கிள் இருக்குது, ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. இதில் இருக்க ஒரு சர்க்கிள் இருக்குது, ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. 1 5 8ல் ஒரு சர்க்கிளும் ஒரு ட்ரையாங்கிளும் பிக்சரில் இருக்குது. ஒரு சர்க்கிள் ஒரு ட்ரையாங்கிள், ஒரு சர்க்கிள் ஒரு ட்ரையாங்கிள், சர்க்கிள் ஒரு ட்ரையாங்கிள். ஸோ 1 5 8 ஒரு பேரா போடுறோம். இதில் 1 5 8 இருக்குது. ஓகே, இதில் 1 5 8 இல்லை. ஸோ இது கிடையாது. இதில் 1 5 8 இல்லை, இதுவும் கிடையாது. இதில் 1 5 8 இருக்குது. ஸோ அடுத்த பேர் பார்க்கணும். அடுத்த பேர் என்ன இருக்குது? கோன் ஷேப்பில் இருக்குது. அதாவது ஹேண்டில் தான். இதெல்லாம் ஒரு ஷேப்பை போடலாம். 3 6 9, அதாவது உள்ளக்குள்ளேயும் பேரலாக வருது, சைடுக்கு பேரலாக. இப்போது ஒரு ட்ரையாங்கிள் இருந்தால் சைடில் இது இந்த சைடுக்கு பேரலாக இணையாக ஒரு கோடு வருது. அதே மாதிரி இணையாக ஒரு கோடு, இங்கே ஒரு இணையாக ஒரு கோடு, இங்கே ஒரு இணையாக கோடு. அப்போது 3 6 9 அடுத்த பேர் இருக்கான்னு பார்க்கணும். 3 6 9 3 6 9 இதில் இருக்குது, இதில் இல்லை. ஸோ இது கிடையாது. நமக்கு ஆன்சர் 4. 6க்கு ஆன்சர் 4. ஓகே, நெக்ஸ்ட் போவோம். ஓகே, இதில் என்ன இருக்குன்னா சர்க்கிள் மட்டும் பாருங்கள். எத்தனை சர்க்கிள்ஸ் இருக்குது? ஓகே, எப்படி பார்க்கலாம்னா இதில் வந்து ட்ரையாங்கிள்குள்ளே ஒரு சர்க்கிள் இருக்குது, ஒரு ட்ரையாங்கிள்குள்ளே ஒரு சர்க்கிள் இருக்குது. அதே மாதிரி இதில் ஸ்கொயருக்குள்ளே ஒரு சர்க்கிள் இருக்குது, இதில் டைமண்டுக்குள்ளே ஒரு சர்க்கிள் இருக்குது. அப்போது 3 5 7 ஒரு குரூப்பாக போடலாம். ஒரு ஃபிகருக்குள்ளே இன்னொரு ஃபிகர் இருக்குன்ற மாதிரி கம்ப்ளீட்டாக இருக்குது. அடுத்து 1, இந்த சர்க்கிளுக்கு வெளியில் ஒரு ட்ரையாங்கிள் போகுது, இந்த சர்க்கிளுக்கு வெளியில் ஒரு ஸ்கொயர் போகுது, அதே மாதிரி இந்த சர்க்கிளுக்கு வெளியில் ஒரு ஸ்கொயர் போகுது. ஸோ 1 2 6 ஒரு குரூப்பாக போடலாம். அப்போ மீதி இருக்கிறது 4 8 9. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இன்னரில் ஒரு 2 லைன் போகுது, அதே மாதிரி இன்னரில் 2 லைன், இதே மாதிரி இன்னரில் 2 லைன் போகுதுன்னு சொல்லலாம். ஸோ 4 8 9 இன்னொரு குரூப்பாக போடுறோம். செக் பண்ணால் 1 2 6 இருக்குது. இதில் பார்த்தா 2 5 8ன்னு இருக்குது. 2க்கு அப்புறம் 5 கிடையாது. ஸோ இது கிடையாது. 1 2 6 இருக்குது, 3 5 7 இருக்குது, 4 8 9 இருக்குது. ஸோ இதுதான் கரெக்ட் குரூப்பு. மீதி எதுவும் இருக்க போகிறதில்ல. ஸோ 7 9ன்னு இருக்குது, 7க்கு 9க்கும் சம்மந்தம் இல்லை. 3 6ன்னு இருக்குது, ரெண்டுத்துக்குமே சம்மந்தம் இல்லை. ஸோ நமக்கு 7க்கு ஆன்சர் 2. அடுத்து ஒரு பெரிய ஃபிகருக்குள்ளே ஒரு சின்ன ஃபிகர் இருக்குது. ஸோ அப்போ 1 9க்கு மாதிரி 4 4உம் ஒரு ட்ரையாங்கிள்குள்ளே இன்னொரு ட்ரையாங்கிளாக இருக்குது. ஸோ 4 9 அதே மாதிரி சர்க்கிள்குள்ளே ஒரு சர்க்கிளாக இருக்குது. 1 4 9 ஒரு குரூப் இருக்குது. ஸோ 1ல் 4 இல்லை, இது ஸோ இது இல்லை. இதில் 1 4 9 இருக்குது, இது இருக்கலாம். அதே மாதிரி 1 இங்கே இருக்குது, 4 9 இது இல்லை, 3 தான் இருக்குது. இங்கே 9 இருந்தால் இதை செக் பண்ணியிருக்கலாம். ஸோ இதுவும் கிடையாது. இங்கே 1 கொடுக்கல, இதுவும் கிடையாது. எதுக்கும் இன்னொரு ஃபிகரையும் செக் பண்ணிக்கலாம். இது வந்து உள்ள ரெண்டாக பிரிக்குது, ஈக்குவலாக பிரிக்குது. ஸோ 3 6உம் ரெண்டாக பிரிக்குது ஒரு லைனு, 6 8உம் ரெண்டாக பிரிக்குது ஒரு லைனு. அப்போது 3 6 9 8ன்றது இன்னொரு லைன். ஸோ ஆன்சர் 2 2 கரெக்டாக இருக்குது. 3 6 8ன்றது செகண்ட் பேர் வருது. ஓகே, நெக்ஸ்ட் போவோம். 8உம் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு தோணும், பட் ஆனால் ஒவ்வொருக்கும் மைனர் டிஃப்ரென்ஸ் இருக்கும். சிம்னி செக் பண்ணிங்கன்னா ரைட் சைடில் இருக்குது, இங்கே லெஃப்ட் சைடில் இருக்குது, இங்கே ரைட் சைடில் இருக்குது. ஓகே, அதே மாதிரி டோர் பார்த்தீங்கன்னா இங்கே வளைஞ்ச மாதிரி இருக்குது, இங்கே ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ இப்போ குரூப்பிங் பண்ணணும். ரெண்டு ரெண்டு குரூப்பாக பண்ண சொல்லியிருக்காங்க இதில். ஸோ 1 இதே மாதிரி இந்த ஃபிகரில் பார்த்தா சிம்னி தப்பாக இருக்குது, இந்த சைடில் டைரக்ஷன் தப்பாக இருக்குது. 4 கரெக்டாக இருக்குது. 1உம் 4உம் ஒரு பேர் சொல்லலாம். தவிர்த்து வேறு ஏதாவது இருக்கா? இதில் டைரக்ஷன் வேறு மாதிரி இருக்குது, இதுலேயும் டைரக்ஷன் வேறு மாதிரி இருக்குது, இதில் டோர் வேறு மாதிரி இருக்குது, இல்லை டைரக்ஷன் வேறு மாதிரி இருக்குது. ஓகே, இப்போது செகண்ட் ஃபிகர் பார்ப்போம். செகண்டு கிட்ட இது கரெக்டாக இருக்குது. தேர்டுக்கு டோர் தப்பாக இருக்குது, சிம்னி தப்பாக இருக்குது, இது டோர் கரெக்டாக இருக்குது, ஆனால் சிம்னி தப்பாக இருக்குது, இந்த டோர் கரெக்டாக இருக்குது. அப்போ 2க்கு 7, சாரி 7. ஓகே, தேர்டுக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கணும், டோருக்கு சிம்னிக்கும் லெஃப்ட் சைடில் இது இருக்குது. ஸோ 3, 5. இப்போ இந்த பேரை செக் பண்ணாலே போதும், இன்னும் ஒரு பேர் தான் இருக்குது. அப்போ 4, என்னவாக இருக்கும், 6ஆக தான் இருக்கும். ஓகே, இப்போது 1, 4 எங்கே இருக்குது? இதில் 1, 4 இருக்குது. அடுத்தது 1, 4 இங்கேயும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டையும் எலிமினேட் பண்ணிக்கலாம். 1, 4. அடுத்தது 2, 7 இதில் இருக்குது. இதில் 2, 7ன்றதே காணும். ஸோ 2, 7 இதில் தான் இருக்குது. ஸோ இதை டிக் பண்ணிக்கிறோம், இதை அடிச்சிடும். இன்னொன்று கூட பார்த்தா 3, 5 இருக்குது, இதுலேயும் 3, 5 இருக்குது. அண்டு 4, 6 இருக்கணும். சாரி 4, 6 இல்லை, இந்த இடம் இந்த டேர்ம் என்னது, 4 ஆல்ரெடி இங்கே வந்துடுச்சு. ஸோ 5 முடிஞ்சிடுச்சு. 6, 8, 8, 6ன்னு தான் இருக்கணும். ஸோ 6, 8ன்னு இருக்குது. 9க்கு ஆன்சர் 2. ஓகே, இது வந்து சைட்ஸ்க்கு ஏற்ற நம்பர் ஆஃப் சைட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி குரூப்பிங் பண்ணலாம். இதில் 3 சைடு இருக்குது ட்ரையாங்கிள்ன்றதுனால. அதே மாதிரி இது ஒரு 3 சைடு இருக்குது, இது ஒரு 3 சைடு இருக்குது. அப்போது 1 6 9 ஒரு குரூப்பாக போடுறோம். இப்போது 1 6 9 இங்கே இருக்குது, இங்கே 1 5 6ன்னு இருக்குது, இங்கே 1 3. ஸோ 1 6 9 இந்த குரூப் தான் கரெக்டாக இருக்குது, மீதி எதுவும் கரெக்டாக இல்லை. இருந்தாலும் இன்னொரு குரூப்பு கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும். இந்த குரூப் 4 சைடு இருக்குது. ஸோ 4, அதுக்கப்புறம் 4 சைடு இருக்கிறது என்ன, 1 2 3 4. ஸோ 3 இருக்குது. அடுத்த 4 சைடு இருக்கிறது 7.
4 3 7. இப்போ 4 3 2ன்னு இருக்குது, தப்பு. 4 3 இல்லை இதில், அதனால் இதுவும் தப்பு. இதில் 4 3 7 இருக்குது. ஸோ அடுத்த பேர் தான் நம்ம செக் பண்ணோம். அப்போது 4 3 7 பதிலாக 3 4 7 எப்படி இருந்தாலும் ஓகே தான். ஆனால் ஃபஸ்ட் பேர் தப்பாக இருக்குது. இங்கே 3 4 7ன்றது கரெக்டாக தான் வந்திருக்கு. ஸோ இது 4 3 7ன்னு போட்டாலும் 3 4 7னாலும் ஒரே பேர் தான். ஸோ உங்களுக்கு வந்து 4 தான் கரெக்ட் ஆன்சர். ஏன்னா ரெண்டு பேருமே மேட்ச் ஆகுது. அப்போ மூணாவது பேர் மேட்ச் ஆகி தான் ஆகணும். ஏன்னா மூணாவது பேர்ன்றது லெஃப்ட் ஓவர் பேர். அந்த ரெண்டு பேரும் போய் மீதி இருக்க பேர் மூணாவது பேர். ஸோ 4 தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். 10க்கு ஆன்சர் 4. அடுத்து ஸ்ட்ரெயிட் லைனு ஒரு சர்க்கிள், அப்புறம் ஒரு ஆரோ. ஸோ அப்போ 1 7 இது ஒரு குரூப்பாக போடலாம். அதை தவிர்த்து வேறு ஏதாவது இருக்கா? வேறு எதுவும் தெரியல. ஓகே, பெண்ட் ஆகிற கர்வ்ஸ் வந்து 3 6 9 இதில் எல்லாம் வந்து ஆரோஸ் பெண்ட் ஆகிருக்கு. ஓகே, அப்புறம் வேறு என்ன இருக்குது? ஆரோஸ் இருக்குது. இந்த ஆரோ இந்த ஆரோ. அப்போது 2 4 8 இதெல்லாம் ஒரு குரூப். அப்போ மீதி லெஃப்ட் ஓவர் என்ன? 5 தான். ஸோ ஒருவேளை பிரிண்டிங் மிஸ்டேக்காக கூட இருக்கலாம், இது ஆரோவாக கூட வந்துருக்கலாம், தெரியல. ஸோ சர்க்கிள் இருக்கிறதோ இல்லை பிரிண்ட் அவுட் லெஃப்ட் ஓவரோ அதை வந்து அடுத்த பேரில் போட்டுடலாம். இப்போ நமக்கு ஷோர் ஷார்ட்டாக தெரிஞ்சது இந்த ரெண்டு பேர் தான். ஸோ அதை செக் பண்ணுவோம். 3 6 9 இருக்கா பாருங்கள். 3 இங்கே என்ன இருக்குது? 3 6 8ன்னு இருக்குது. ஸோ தப்பு. 3 6 7 இருக்குது, இதுவும் தப்பு. 3 6 9 இருக்குது, இது இருக்கலாம். 3 4 2ன்னு இருக்குது. ஸோ இது தப்பு. ஸோ உங்களுக்கு ஆன்சர் 1. இப்போ அடுத்த பேர் கூட செக் பண்ணிங்கன்னா 2 4 8 இருக்கா பாருங்கள். 2 4 8 1 4 7 எல்லா பேருமே மேட்ச் ஆகுது. அப்போ 11க்கு ஆன்சர் 3. அடுத்து இந்த பிளாக் வச்சே நீங்கள் குரூப்பிங் பண்ணலாம். 1 3 8 ஒரு குரூப்பாக போடலாம். டாட் வச்சிங்கன்னா 2 5 7 இது ஒரு குரூப்பாக போடலாம். ஸோ மீதி இருக்கிறத இன்னொரு குரூப்பாக போட போகிறோம். மீதி இருக்கிறது என்ன? 4 6 7 9 4 6 9 ஏதோ ஒரு குரூப் செக் பண்ணுவோம். 1 3 8 இருக்கான்னு பாருங்கள். 1 4 5 இருக்குது, தப்பு. 1 3 7 இருக்குது, இதுவும் தப்பு. இதுவும் 1 3 7 தான் இருக்குது, இதுவும் தப்பு. இதுவும் 1 3 8 இருக்குது, 2 5 7 இருக்குது, 4 6 9 இருக்குது. ஸோ 12க்கு ஆன்சர் 4. அடுத்து இந்த பூவும் இந்த சர்க்கிளும் எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள். 1ல் இருக்குது இதே பூ, அதே மாதிரி 4ல் இருக்குது, அதே மாதிரி 6ல் இருக்குது. 1 4 6 ஒரு பேரன் போட்டுக்கலாம். இந்த ஃபிகர் எங்கே இருக்குது? தேர்டில் இருக்குது, நைன்த்தில் இருக்குது, இதுலேயும் இருக்குது. இது வந்து அந்த ஃபிகரோட சின்ன ஃபார்ம், சின்னதாக மிக்ஸ் ஆகி இருக்கிறது. ஸோ 3 8 9 இன்னொரு குரூப்பாக போடலாம். அப்போ மீதி இருக்கிறது என்னவாக இருக்கும்? 2 5 7, அதாவது இப்படி இருக்க ஃபிகர்னு சொல்லிக்கலாம். ஒரு மாதிரி ஒரு கப்பை ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு ஃபிகர்னு வச்சுக்கலாம். 2 5 7 ஒரு குரூப்பு. ஸோ 146 செக் பண்ணுவோம். 146 ஃபஸ்ட்டில் இருக்குது, செகண்டில் 142ன்னு இருக்குது. ஸோ இது இல்லை. 146ன்னு இருக்குது, இதுவும் இருக்கலாம். 126ன்னு இருக்குது, இது இல்லை. அடுத்து என்ன? 389, 389 இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. அப்போது இந்த ஃபிகரில் 5 6 7 இருக்குது. 5 6 7, சாரி, இது எலிமினேட்டட் ஃபிகர். ஸோ இது தேவையில்லை. 389 இங்கே இருக்குது. ஸோ இதுதான் நம்ம கரெக்டான ஆன்சர், இதுக்கு இல்லை. ஸோ 13க்கு ஆன்சர் 1.